Hi food lovers, மீண்டும் உங்கள் அத்தனை பேரையும் லக்ஸ் போஜனாவிலே சந்திப்பதிலே மகிழ்ச்சி. இன்றைக்கி என்னன்னு கேட்டிங்கன்னா, பெருசாக சமைக்கிறதுக்கு மூடு இல்லை, அதே நேரத்தில் நல்லா வாய்க்கு ருசியாக சாப்பிடணும், kitchen பக்கம் போக வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கான ஒரு டிஷ். ரொம்ப சிம்பிளான டிஷ்ஷு, ஆனால் ஃபென்டாஸ்டிக்காக இருக்கும். கேரளாவில் பர்டிகுலராக இந்த மாங்காய் சீசனில் பண்ணக்கூடிய மாங்காய் சம்மந்தின்னு பண்ணுவாங்க. சம்மந்தின்றது ஆல்மோஸ்ட் நம்மளோட தொகையல் மாதிரி தான். ஒரு ஃபென்டாஸ்டிக் ரெசிபி, ரொம்ப நல்லாயிருக்கும். சிம்பிளான ரெசிபியும் அவங்க தாளிக்க மாட்டாங்க. பட் நம்மளை பொறுத்த மட்டும் தாளிக்காமல் எதுவும் செய்ய மாட்டோம். அதனால் நான் ஒரு சின்னதாக ஒரு வேரியேஷன் இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுக்க போகிறேன். பட் தாளிப்பு வேண்டாம்னு நினைக்கிறவங்க தாளிப்பு கூட கொடுத்துக்க வேணாம். மாங்காயை வச்சு ஒரு கேரளா சம்மந்தி, மாங்காய் சம்மந்தி எப்படின்னு பார்க்கலாமா? வாங்க. நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, ஒரு அரை மூடி தேங்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதே மாதிரி ஒரு முழு மாங்காயில் அரை மாங்காய் துண்டு பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பன்னெண்டு குண்டு மிளகா தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். ஒரு சின்னதாக ஒரு பிடிச்ச பொடி கருவேப்பிலை, ஒரு சிறு துண்டு இஞ்சி, ஒரு ஏழு எட்டு சின்ன வெங்காயம். இதுதான் இந்த டிஷ்ஷுக்கு தேவையான ஐட்டம்ஸ். இது எல்லாமே மிக்சியில் போட்டு பச்சையாக அரைக்கணும். பச்சை அரைச்சிட்டிங்கன்னா டிஷ் ரெடி. அவங்கள பொறுத்தவரை பச்சையாக அரைச்சிடுவாங்க, இந்த சாத்தில் கலந்து சாப்பிட்ருவாங்க. கூட ஒரு சுட்டு அப்பளம் முடிஞ்சு போச்சு. பட் நம்மளை பொறுத்த மட்டுக்கும் நம்ம ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி தாளிக்காமல் இருக்க மாட்டோம். ஸோ நான் ஒரு சின்னதாக ஒரு கடுகு உளுத்தம் பருப்பு தாளிக்க போகிறேன். வாங்க அந்த ரெசிபியை எப்படி பண்ணலான்னு பார்த்தோம். இப்போது முதல்ல இந்த மாங்காவை சேர்த்துருங்க, சின்ன வெங்காயத்தை சேர்த்துருங்க. இது வந்து வீட்டில் அம்மி இருக்கிறவங்க அம்மியில் அரைச்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு வந்து கல்லுப்பு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய் நல்லா விழுமூன்னு அரைச்சிட்டு, அதுக்கப்புறம் இஞ்சி, அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம், அதுக்கப்புறம் மாங்காய், கடைசியாக தேங்காய் போட்டு அரைச்சி எடுத்திங்கன்னா இந்த டிஷ் ஃபென்டாஸ்டிக்காக இருக்கும். அம்மியில் அரைக்க விருப்பப்படுறவங்க அம்மியில் அரைச்சி செஞ்சுக்கலாம். பட் நமக்கு அம்மியில் அரைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லைன்றதுனால நான் டேரெக்டாக மிக்சிக்கு போகிறேன். ஸோ நான் என்ன பண்ணியிருக்கேன், மாங்காய் சேர்த்துட்டுருக்கேன், சின்ன வெங்காயம் சேர்த்துட்டுருக்கேன், ஒரு சிறு துண்டு இஞ்சி சேர்த்துட்றேன், சின்னதாக ஒரு கொத்து கருவேப்பிலை. இதில் நான் வந்து இந்த குண்டு மிளகாயை தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். காம்பை மட்டும் ரிமூவ் பண்ணிடுறேன். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, சொல்லப்போனால் இன்ஃபேக்ட்டு இதை தண்ணியில் போகிறதுக்கு முன்னாடி உள்ளே இருக்கிற விர பகுதியை இப்படி எடுத்துருவாங்க. உள்ளே இருக்கிற விர பகுதியை எடுத்துட்டு காஞ்சிருக்கும் போது வெள்ளை பகுதியை எடுத்துருவாங்க. எடுத்துட்டு வெறும் அந்த மேலே இருக்கிறத மட்டும்தான் சேர்ப்பாங்க. பட் நமக்கு காரம் வேணுன்றதுனால நான் வந்து அப்படியே இந்த மாதிரி உள்ளே இருக்கிற விர பகுதியை எடுத்துருவாங்க.
நான் என்ன பண்ணுறேன், வெறும் காம்பை மட்டும் எடுத்துட்டு அப்படியே மிக்சியில் சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் சேர்த்துட்டேன். இதை நான் முதல்ல மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டிடுறேன். ஓட்டிட்டு உங்களுக்கு காட்டுறேன். அரைக்கும்போது ஒரு முக்கால் டீஸ்பூன் கல்லுப்பு போட்டுட்டு இதை அரைச்சிடுவோம். முதல்ல இந்த இஞ்சி மாங்காய் அரைச்சிட்டு தேங்காய் இப்போ சேருங்க. தண்ணி எதுவும் சேர்க்காதீங்க, தேவைப்பட்டால் சேருங்க, தேவைப்படாது. ஏன்னா மாங்காய் இஞ்சி பச்சை மிளகாவில் இருக்கிற சின்ன வெங்காயத்தில் இருக்கிற தண்ணியே போதும். நம்மளோட கேரளா சம்மந்தி எடுத்து காட்டுறேன் பாருங்க உங்களுக்கு. இது எப்படி சர்வ் பண்ணுவாங்கன்னா, பொதுவாக அவங்க வந்து அம்மியில் ஆட்டுவாங்க. அம்மியில் ஆட்டுறதுனால இந்த மாதிரி உருண்டையாக பிடிப்பாங்க. இந்த மாதிரி உருண்டையாக பிடிச்சி தான் சர்வ் பண்ணுவாங்க. இப்படியே இந்த உருண்டையாக பிடிச்சி வச்சுருவாங்க. யாருக்கு என்ன வேணுமோ இதுலேருந்து எடுத்துப்பாங்க. நம்மளோட அந்த கேரளா சம்மந்திக்கு ஒரு சின்ன தாளிப்பு, அந்த தாளிப்பு கடாய் வைக்கிறேன், சுடட்டும். நான் அந்த தாளிக்கிறதுக்காக ஒரு கடாய் வைக்கிறேன். கடாய் சுடட்டும். கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் கடலெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நம்ம வச்ச கடாய் சுட்டெடுத்து சின்னதாக ஒரு பிஞ்சு கடுகு, சின்னதாக ஒரு பிஞ்சு உளுத்தம்பருப்பு. நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். சின்னதாக ஒரு பிஞ்சு ஜீரகம், கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரே ஒரு காஞ்ச மிளகாய். இந்த தாளிச்சதை சம்மந்தி மேலே விட்டுரும். நம்மளோட கேரளா சம்மந்தி ஒரு ஃபென்டாஸ்டிக் ரெசிபி. சாதத்து கூட கலந்து சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். நம்மளோட கேரளா சம்மந்தி ரெசிபி ஒரு சிம்பிளான அதே நேரத்தில் ஒரு ஃபென்டாஸ்டிக் ரெசிபி. ரைஸ் கூடி நல்லாயிருக்கும். இது மிச்சம் தான் நைட்டு இட்லி தோசைக்கும் தொட்டுக்கலாம். ஸோ நான் எந்த மாதிரி இன்க்ரீடியன்ஸ் போட்டு செஞ்சேனோ அதே மாதிரி செய்யுங்க. எனக்கு கிடைச்சது எக்ஸ்ட்ரா ரிசல்ட் உங்களுக்கும் கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங் my all videos. Lakshman signing off from Laks Bhojana.